இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 982. இந்த நம்பர் நேற்று 28 982 82 நேற்று போட்ட நம்பர் இந்த வந்திருக்கு. ஃபுல் வின்னிங்கே இங்கே தான் இருக்குது. இன்னைக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டு 2, ஆல் போர்டு 2, டி போர்டில் 8 வரும் சொன்ன மாதிரி டி போர்டில் 8. Mr. Thozha 29 8 24 KN 536. நேற்று நான் இந்த கெஸிங் கொடுக்கும்போது என்னோடய வாய்ஸ் குரல் யாருக்குமே சரியாக கேட்காது. ஏன்னா நேற்று நான் ரொம்ப மனசு உடைஞ்சு போட்டேன், அதனால் பேச முடியல. சரி, கெஸிங் கொடுக்க கூட முடியல, இருந்தாலும் கொடுத்தேன். நேற்று எல்லாத்துக்குமே பணம் தான் ஒரு ரீசன். சில வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் பணத்தால் மட்டும்தான் தீர்க்க முடியும். A board 2 8, B board 2 0, C board 2 6 7, all board 0 2 7, 0 28, 6 7. Box 3 number box.
AB BC AC 02 20 22 6 7 8 62 72 82. ABC 222 26 27 2 6 7 822 6 7 2 6 7.